எங்க சின்ன பூசாரி காணுமே.
என்ன இருப்பு அம்மா தேரும் பத்தினி அவ அம்பர் இருப்பு அபிஷேக பத்தினி அம்மா நாளுக்கு நாள் நாளேறி போகுது. இது பொழுதேறி பொழுதுக்கு பொழுது பொழுதேறி போகுது. நான் செக்கோடி பண்ண எத்துவனங்காடு இந்த ஊஞ்சவனங்காடு உட்படுத்து சுவாமிக்கு பன்னிமேல் சண்டை படையெடுத்து போகணும். இந்த கொம்புமேல் சண்டை கூட்டமிட்டு போகணும். இந்த பொய்வாங்க நான் பொன்னுருவா கை கொடு. இந்த செலுத்தி வாங்க செஞ்சொரு சந்தத்தின் இந்த பொறுமை பொறுத்து பொன்னாம சுவாமி இந்த உத்தமாபத்தினி உலகே உத்தமாபத்தினி இந்த உடுத்தலாம் வாசகி அண்ணா பொறுமை பொறுத்து பொன்னாம சுவாமி நான் தனிமேல் சண்டை படையெடுத்து போறீங்க. இந்த உங்க சண்டை கூட்டமிட்டு போற சொல்ல என்ன நீ சமத்து பார்க்கணும், இந்த ஆட்டித்து பார்க்கணும், புஷ்ப பார்க்கணும், புசாபடத்து பார்க்கணும், தீப பார்க்கணும், வீரு தெரியணும். இந்த 10 சித்துக்கள் கோட்டை அமரா மண்டபம், இந்த 8 சித்துக்கள் கோட்டை எலமரா மண்டபம், சான் போட்டு கட்டுறது சமக்கத்தல வாசல், இந்த கிழக்கத்தல வாசல் கடையம் வாசல்ல இந்த கடையம் நிறுத்திட்டது அல்லவா? நீ இடதுகை நாள் கடகம் தடுத்து இந்த மேல்ரோகம் வீசணும். இந்த கடகமானது மேல்ரோகம் போய் கீழ்ரோகம் வரும்போது இந்த பட்டத்துக்கு கத்தி எடுத்து வீச்சணும். வீச்சு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா விழுகணும். தங்கத்தை ராசி எடுத்து நிறுத்தி பார்ப்பேன். நிறுத்தினா சரியா வந்தான். நல்ல வெள்ளிக்கிழமை வெடிக்கிற முன்னாடி பொழுது கிளம்பி 5 மணி நேரம் இந்த செக்கோடி பள்ளம் எத்துவனங்காடு இந்த கொஞ்சவனங்காடு உட்காந்து கோமிக்கு நீங்க பன்னிமே சென்ற படையெடுத்து போவீங்க. இந்த கொம்பு மேல் சென்ற கொட்டு போவீங்க. உத்தமாபத்தி சேஷமே.
அப்ப இந்த பொறுமை பொறுத்த பொறுமை பொன்னாம சுவாமி இந்த கிழக்கு தரவாத இடையும் பாசறதுக்கு இந்த கிருஷ்ணமாய்க்கு போகணும். இந்த பொறுமை அப்ப இந்த பொன்னாம சுவாமிக்கு அவன் கண்ணு துடிக்க அவங்க அருவாமாகுது, அவனுக்கு மிக துடிக்க அவங்க இன்பமாகுது, அவனுக்கு அத்தத்துக்கு அவங்க இத்தத்து மறுமாலை சாஞ்சதும் இந்த பொறுமை பொறுத்து பொன்னாம சுவாமிக்கு கோபங்களாகி இந்த வலதுகையினால எடுத்து வீசுறதே.
வந்து போடமுனே உடைக்கணும். வா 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 மாமா. கொஞ்சம் அகலமா தள்ளி விட்டு போறோம்.
வீச்சு ஒன்னா இருந்தது, மூணாவது அது நங்க குழந்தைகளை ஆத்திரமா பெண்டுகளா மூப்பி கருப்பிகளை முதல்ல தாதிகளா சிவப்பு கருப்பிகளை சிலமேல் நங்கைகளா.
மூணாவது அப்புறம் அங்கே போறோம் தள்ளி.
ஆனா பொறுமை பொறுத்து பொன்னாமல சுவாமி இந்த இரும்புத்தூர் வெட்டிக்கிறான் அல்லவா, இந்த தங்கத்திராஜ் எடுத்து நிறுத்தி பாருன்னு சொல்லும் போது இந்த தாதிமாரு சொன்ன பிரகாரம் இந்த தங்கத்திராஜ் எடுத்து நிறுத்தி பார்க்கும்போது 3 நாள் சரியா இருந்தது. அந்த பொறுமை இப்போ உத்தமாபத்தினி ஒரு ரூபாய் நல்லதுங்க. ஆனா கொட்டுக்குழு கூடையும் கொடகடி சிவனும் தட்டுக்குழு கூடி தப்பிக்கும் அரசங்கு கோத்தால் படுத்து கோட சுன சுவாமி இந்த பத்தஜித்துக்கள் கோட்டை பாம்பராம மண்டபம் இந்த கிழக்கு தரவாசல் இடையும் வாசல்ல மிளகு முக்கால் வரி அடிக்கிறது அல்லவா. இந்த இடதுகை நான் மிளகு அள்ளி மேல்ராக வீசி மிளகு மேல்ராகம் போய் கீழாக வரும்போது வலதுகை நாள் வீச்சு வீச்சு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணாவது ஒண்ணு. இந்த சுனசுவாமிக்கு உத்தமாபத்தினி ஒரு ஊராட்சி இடத்துல
மேலே ஏறி நின்னு எடுக்கிறதா மாதிரி இருக்குது.
அந்த ஒட்டகுண கொடியும் கொடகடி சினாலை அவன் தட்டுக்குண கொடி தம்பிக்கு முரசங்கு இந்த கோத்தால் படுத்து கோட சொன்ன சுவாமிக்கு அவன் கண்ணு துடிச்சு கருமோகமானதும் அவனுக்கு மீசல் அடிச்சு முகமானதும் இந்த அத்துத்துக்கம் இத்து துழுந்ததும் மதம் துடிச்சு மார்மாலை சாஞ்சதும் திருவண்ணசாமி வலது இடதகை முளகாணி மேலாக வீசுறது.
வரமாட்டேன்னீங்க.
இந்த உலகானது மேல்வாகம் போய் கீழே வரும்போது பட்டத்துக்கு அடுத்து வீசும்போது வீச்சு ஒன்னா இருந்தது, துண்டு மூணா இருந்தது. இந்த உத்தமாம்பத்தினி உடவரப்பு நல்லதங்க ஆறு நங்க பெண்டுகளை நாத்தினா பெண்டுகளை மூட்டி கருப்பிகளை முதல்ல தாதிகளை திரும சுவாமி இந்த உலகை வெற்றிக்கிறான் அல்லவா? நம்ம தங்கத்திராசி எடுத்து நிறுத்திப்பாரு சொல்லும் போது நிறுத்தினா சரியாகுதா சொல்லும் போது சொன்ன பிரகாரம் இந்த உலக தங்கத்திராசி எடுத்து நிறுத்தி பார்க்கும்போது மூணு சரியா இருந்தது. உத்தமாம்பத்தினி உடபரப்பு நல்லதாங்க தென்னதற்கு தேவேரம்பத்தினி அண்ணா பொறுமை பொறுமை பொறுத்த பொன்னாம சுவாமி திருநாள் சுவாமி நாளை வெள்ளிக்கிழமை வெடியிரவு நாடி நீங்க பொழுது கிளம்பி 5 மணி நேரம் நீங்க செக்கோடி பள்ளம் ஏத்துவனங்காடு இந்த கொஞ்சவனங்காடு உப்பரத்து கோமைக்கு நீங்க பன்னிமேல் சண்டை படையெடுத்து போவீங்க, இந்த கொம்பு மேல் சண்டை கூட்டமிட்டு போவீங்க. போய்வா நான் பொன்னுருவா கை கொடுப்பேன், செவச்சிவா நான் கிந்தியோட சந்தனத்தொன்னு இந்த உத்தமாமத்தின் அண்ணனுக்கு உபயோகிச்சு.
சைஸா அப்படி சேரும்போது சைஸா பிடிச்சா பரவாயில்ல.
இந்த வெள்ளாங்குள தேரியில என்னமோ தெரியல, ஏதோ தெரியல, இந்த காக்கா எங்களை யாகமா
ஒரு
கரப்பாக்கும் முன்னாடி என்னமோ அவ தங்கமா விட்டு எடுத்து தோள் மேல வச்சுக்கிட்டு இந்த வெள்ளாங்குள தேரி கிருஷ்ணா கேட்டபடி
எந்திரிக்க கொஞ்சம் ஆட முடியல,
அப்ப
சும்மா ஆட முடியல.
இந்த கரப்பாக்கு முன்னாடி அந்த தங்கமாரி நோக்கி தோல் கரப்பாக்கு வரும்போது இந்த வெள்ளாங்குளத்தை தசமாக்கி வந்ததும் இந்த பன்னியானது இந்த வெள்ளாங்குளத்தை 7 மணி போட்டே தண்ணியை குடிச்சிட்டு இந்த ஆனாத்தி பாறையில சகனிக்கு நித்திரை செய்யறது.
காலை சொல்றீங்க.